முத்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. அங்கே சத்யாவும் இருக்கிறாரு. இருக்கும்போது அப்படியே பார்க்குறாரு. என்ன எங்கள் அக்காவை என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இங்கே பார், தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், என் அக்காவை ஏதோ பண்ணிட்ட இல்லை அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, குடும்ப பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுக்க கூடாது. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, என் பொண்டாட்டியை காணும், அதனால் நான் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, உன்ன மாதிரி வாரத்துக்கு நிறைய கேஸ் வருது. நாங்கள் 24 ஹவர்ஸ் கழித்து தான் நாங்கள் கேஸ் எடுப்போம், புரியுதா? உன் பொண்டாட்டி எங்கேயாவது போயிருக்கலாம், கோச்சிக்கிட்டு மறுபடியும் வந்துடுவாங்க, சரியா? நீங்கள் ரெண்டு பேருமே இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சத்யா சொல்கிறாரு, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், என் அக்காவை என்ன பண்ண, அவ்வளோதான், உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே முத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன உன் அக்கா மேலே ரொம்ப பாசமாக உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், என் அக்கா மேலே பாசம் இல்லாமல் பின்ன வேற யார் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்கிறாரு. அப்போ நான் அந்த சிட்டியோட சேராதன்னு உங்கள் அக்கா சொல்லும் போது அதை நீ கேட்டியா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க, எங்கள் அக்கா எனக்கு வந்து ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா சரி, சண்டை கிண்டை எதுவும் போடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு. வெளியே வந்தோடனே ரெண்டு பேருமே அடிச்சுக்கிற மாதிரி போகிறாங்க. இங்கே பாரு சத்யா, நீ கிளம்பு இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு சொல்கிறாரு. அங்கேருந்து சத்யா கிளம்புறாரு. முத்துவை கூட்டிகிட்டு வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து சரி எல்லா இடத்துலையும் போய் நம்ம தேடலாம், ஏன்னா கேஸ் வேற எடுத்துக்கல, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எல்லா இடத்துலையும் போய் விசாரிக்கிறாரு. மீனா பூ கட்டுற இடம் எல்லா இடத்துலையும் போய் கேட்குறாரு. இல்லை வரவே இல்லையப்பா, மீனா இன்னைக்கு வரவே இல்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன இது, மீனா எங்கேயுமே வரலன்னு சொல்கிறாங்களே, அப்போ எங்கே போயிருப்பா? நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், என்னதான் இருந்தாலும் முத்து நீ இப்படிலாம் பேசக்கூடாது முத்து அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாரு. ஏதோ நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி வா முத்து, எல்லா இடத்துலையும் தேடியாச்சு கிடைக்கல, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. சரி நீ போ, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. முத்து அப்படியே வீட்டுக்குள்ளே வராரு. வந்தால் மீனா தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக வராரு, வந்து அடிக்க வராரு. எங்கே போயிருந்த இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க இருங்க நான் சொல்கிறேன் இருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அடிக்கட்டும் விடுங்க, நல்லா ரெண்டு வாங்கட்டும், அப்போ தான் திமிரு அடங்கும் அவளுக்கு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாரு முத்து, அடிக்கலாம் கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாம், நான் உன்னை ஊரெல்லாம் போய் தேடுறேன், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், நீ நடனா கூலாக தண்ணி குடிச்சிட்ருக்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லைங்க, நான் வந்துட்டு மாலை கட்டுறதுக்காக போனேன், ஒரு அக்கா கூப்பிட்டாங்க, நான் சுருதி கிட்ட சொல்லிட்டு தாங்க போனேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சுருதி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, உங்ககிட்ட மீனா சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே, என்கிட்ட எதுவுமே சொல்லிட்டு போலியே, நான் வந்து பாட்டு தானே கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சுருதி சொல்கிறாங்க. ஓ, அதனால தான் உங்கள் காதில் விழலை போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு மீனாவை. எல்லாரும் பார்க்குறாங்க, விஜயா, அண்ணாமலை எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. இங்கே பாரு மீனா, உன்னை ஊரெல்லாம் தேடினா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எப்படியாவது மீனா கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ பாசம் உன் மேலே வச்சுக்கிறேன், நீ எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக பார்க்குறாரு. ஏன் மாடிக்கு போகிறாங்க, சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா கேட்குறாங்க, என்ன ரொம்ப அழுதுருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை. ஏன் மீனா அப்படி கேட்குற? இல்லை மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, உன்னை ஊரெல்லாம் நான் போய் தேடினா உனக்கு கிண்டலாக இருக்கா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி விடுங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, புரியுதா? நீ தான் எனக்கு எல்லாமே. நான் ஏதாவது கோவத்தில் பேசினா கூட வீட்டை விட்டுலாம் போகக்கூடாது. இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளவோ பேசியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் நான் வீட்டை விட்டு வெளியே போனேன்னா எனக்கு அப்படி ஒரு ஐடியாவே இல்லை, நான் அப்படிலாம் போகிற பொண்ணும் கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இருந்தாலும் நீ காணணும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? எல்லா இடத்துலையும் நான் தேடினேன், மீனா கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.